வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி சுக்குவின் மருத்துவ பலனை பார்ப்போம். அதாவது ginger. இது சுக்கு பல நன்மைகளை கொண்டுள்ளது. செரிமானத்தை மேம்படுத்துகிறது, அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் உள்ளது, மைக்ரேன் தலைவலிகளை போக்குகிறது. சுக்கு செரிமானத்தை தூண்டுகிறது, அஜீரணம் மற்றும் மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளுக்கு நிவாரணம் அளிக்கின்றது. மைக்ரேன் தலைவலிக்கு சுக்கு மருத்துவம் ஒரு சிறந்த தீர்வு அளிக்கிறது. இருமல் மற்றும் சளியை போக்குவதில் வல்லமை கொண்டது சுக்கு. சுக்கு வந்து கொழுப்பு கட்டுப்பாடு, அதனால் உடல் எடையெல்லாம் குறைந்து நன்மை தருகின்றது. இதில் உள்ள தெர்மோஜெனிக் பண்புகள் வளர்ச்சிதை மாற்றத்தை வலு அது வலுப்படுத்துகிறது. காலை இஞ்சி கடும்பகல் சுக்கு மாலை கடுக்காய் போன்ற பழமொழி உண்டு. சுக்குக்கு மிஞ்சிய வைத்தியம் என்பது சித்தர்கள் கருத்து. மேலும் சுக்கு வந்து பித்தத்தை போக்குகிறது. இது எலுமிச்சை சாறுடன் கலக்கும்போது பித்தத்தை வந்து போக்குகிறது. சௌபாக்கிய சுண்டிலேயம் குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு கருப்பை இயல்பு நிலைக்கு திரும்பவும் பால் சுரப்பை தூண்டவும் சௌபாக்கிய சுண்டிலேயம் உதவும். வாயு பிரச்சனை போகும், அஜீரணம் போக்கும், வலி அகற்றும், மூட்டு வலிகளை போக்கும். இது வந்து எல்லா வித நோய்களைக்கும் எல்லா விதத்தையும் செரிமானத்தை பண்ணும். இந்த சேனலுக்கு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.